பர்டிகுலராக சுகர் இருக்கிறவங்க இதை பயன்படுத்துனீங்கன்னா immediate result hundred percent result வருங்க. இப்போ நான் சொல்கிற இதை பயன்படுத்துறதுனால எந்த சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. உடல் எரிச்சல் நிறைய பேருக்கு இருக்கும். உடம்பு ஃபுல்லாக ஒரு டார்ச்சராக ஒரு எரிச்சலாக இருக்கும், ஒரு வலியாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாத எரிச்சல், பாத குடைச்சல் அப்படின்னு சொல்லலாம். சிறுநீரகம் போகும் பொழுது ஒரு எரிச்சல் இருக்கும், ஒரு டயர்ட்னஸாக இருக்கும். சுகர் இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் சொன்ன இந்த சூழ்நிலைகள்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம்? அந்த நாவல் பழம் கொட்டைக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க. அந்த கொட்டையை எந்த மாதிரி சாப்பிட்லாம் என்னங்கிறது நான் சொல்கிறேன். அந்த கொட்டையை நம்ம டெய்லி பார்த்திங்கன்னா காலையில் நேரத்தில் ஃபஸ்ட்டு ஃபுட்டு, அதுதான் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு அஞ்சு கிராம் இல்லை ஒரு ஸ்பூன் எடுத்து வாட்டரில் கலக்கி நீங்கள் குடிச்சிடுங்க. நீங்கள் இதை வந்து ஒரு முப்பது நாள் இந்த கொட்டையை பவுடரை ஒரு அஞ்சு கிராம் நீங்கள் பயன்படுத்திகிட்டே வாங்க. ஒரு முப்பது நாளுக்கு அப்புறம் என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லுங்கள். மிகப்பெரிய மாற்றம் இருக்கும்.